حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohammed صلى الله، لا إله إلا الله.
லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு உடன்படிக்கை தான், அக்ரிமெண்ட். விளங்குச்சுங்களா? அக்ரிமெண்ட்னா என்ன? ஆண்டவனே, இது காலம் வரை நான் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடந்தேன், என்ன சைத்தான் சொன்னபடி எல்லாம் செஞ்சிட்டேன். முரடர்கள், தடியர்கள், வம்பர்கள், தும்பர்கள், அரசாங்கம், ஆதிக்கம், தாய் தகப்பன், காலா படிமா, அவன் இவன் பல பேருடைய பேச்சை கேட்டு உனக்கு மாறு செஞ்சிட்டேன். என்ன உனக்கு அடிமையா இருக்க நான் தவறிட்டேன். அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், இப்ப நான் மறுபடியும் என்னுடைய திருக்கலிமாவை ஒப்பந்தத்தை புதுப்பிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனி எஞ்சிய காலத்துல உனக்கு அடிமையா இருப்பேன், உனக்கே கட்டுப்படுவேன், உனக்கே வழிபடுவேன், உன்னையே நேசிப்பேன், உன் அல்லாத வஸ்துக்களுக்கு கட்டுப்பட்டு உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன். இது கலிமாவுடைய சாராம்சம். ரினியூ பண்றது, அக்ரிமெண்ட்டை புதுப்பிக்கிறதுன்னா என்னத்தா விளங்குதுங்களா உங்களுக்கு? அப்ப நாம அடிக்கடி இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்? கலிமாவுக்கு மாத்தம் செஞ்சிடும். உதாரணமா சொல்றேன், கலிமா சொன்ன நம்மள அல்லாஹ் புறம் பேசாதீங்கன்னு சொன்னோம். நாம நல்ல பிள்ளை தான் உட்கார்ந்துருந்தோம். ஒரு ஆள் வந்தா அடுத்தவன் பலாவை கழுவுனான். இப்ப ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து புறம் பேசிட்டோங்களா? அப்ப ஹராம் ஆச்சுங்களா? இப்ப அந்த பாவம் செஞ்ச உடனே என்ன ஆச்சுங்க? கலிமாவுக்கு என்ன வந்துச்சுங்க? பலஹீன, அது வீக்னஸ் வந்துச்சு. ஏன்? கலிமால உடன்படிக்கை என்ன? யாரெல்லாம் ஒன்னும் எஜமான ஆக்கிட்டேன், இனி உனக்கு மாறு செய்ய மாட்டேன், உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன், நீ சொன்னபடி நடப்பேன். இப்ப கலிமா சொன்னவன் புறம் பேசினா அல்லாஹ்வுடனே செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு மாத்தம் செய்யும் போது உடன்படிக்கை பலகீனம் அடையுது. விளங்குச்சுங்களா? இது ஒரு உதாரணத்துக்கு சொன்ன உங்களுக்கு. வகிசாலாஹாதா, இதன் பேர்ல நீங்க கணக்கு பாத்துக்கங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் எவ்வளவு தவறு செய்யறோம். அப்ப கலிமாவுக்கு மாத்தம் செய்யறோமா இல்லைங்களா? இப்ப நான் உதாரணம் சொன்னதா, நீங்க முதலாளி தான், முதலாளியே தான், அதை நான் ஆட்சேபனே செய்ய மாட்டேன். ஆனா நான் எந்திரிச்சு வேலைக்கு வர மாட்டேன், நான் தூங்கிக்கிட்டு தான் இருப்பேன் நீங்க கூப்பிடும் போது. அப்படின்னா அவர் முதலாளின்னு மதிச்சதாச்சு. அப்ப முதலாளி தான் என்று வாயால சொல்வதை செயலால நிரூபிக்கணும். விளங்குச்சுங்களா? அதுக்கு பேர் அமல். லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குங்களே, இது வாயால செஞ்ச ஒப்பந்தம். தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு இது செயலால நிரூபணம். ஆண்டவனே உன்னை எஜமானனாக ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு அடையாளம் உன் உத்தரவுப்படி அஞ்சு வேளை தொழுகிறேன். உன்னை எஜமானன் என்று ஏற்றுக்கொண்டதுக்கு அடையாளம் ramadan ல நோன்பு வச்சிருக்கிறேன் பாத்துக்க. உன்னை எஜமானன் என்று ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளம் என் சொத்தை கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுத்திருக்கிறேன் பாத்துக்க. உன்னை எஜமான் ஒப்புக்கொண்ட காரணத்தினால என் தாய் நாட்டை விட்டு, மனைவி மக்களை விட்டு, கம்பெனியை விட்டு ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறேன் பாத்துக்க. இது செயலால நிரூபணம். ஒரு மனுஷன் ஓடோடி இப்ப தாங்கன்னா காலையில எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுது விட்டு குரான் ஓதி விட்டு கொஞ்ச நேரம் ஓதுறீங்களோ இல்லையே வாயில வந்துருச்சு, ஓ அதையும் ஆரம்பிச்சுக்கு வந்துருச்சு பரக்கத்து. ஏன்னா இப்ப அதுலயும் கொஞ்சம் குறவு இருக்கு. சில ஊர் ஒரு ஊர்ல ஆகுக்கு போயிருந்த எடுத்துட்டு ஒரு ஆயத்தை தடுமாறிக்கிட்டே இந்த மாதிரி ஹாப்ஸா இல்லை, ஹாப்ஸா இருந்தா நான் சடான்னு கேட்டுக்குவேன், குரான் இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டேன். புருஷன் மிஞ்சி அது ரெண்டு பேரும் தடுமாற ஆரம்பிச்சுட்டான். இவர் ஆம்பளை எந்திரிச்சு போய் அவர்கிட்ட கேட்கிறாரு, அஜரத்து குரான் கேட்கிறாங்க நம்ம வீட்டுல இருக்கான்னு சொல்றாரு. அதுக்கு அவ சொல்றா, இருந்துச்சே.
உங்க பாபா செத்து போனதுக்கு பிறகு ஒரு லெவை வந்து ஓதுனாரு, லெவை ஒரு லெவை வந்து அந்த குரானை ஓதிக்கிட்டு இருந்தாரு, அது இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு அவ சொல்றான். பின்ன அது எங்கடி போச்சுன்னு இவர் கேட்கிறார். அது நாம தான் எப்பவுமே ஒது செய்யறதில்லை, தொழுவுறதில்லை. அது கீழே இருந்தா ஒது இல்லாம கைப்பற்றுமேங்கிறதுக்காக நான் தான் அதை எடுத்து பரணியில வச்சுவிட்டு விர வைக்கிறது, பரணியில வச்சுவிட்டு அது இருக்கத்தான் செய்யும், ஏறி எடுத்து கொடுங்கன்னு சொன்னார். அவர் ஏறி எடுத்து வந்தா கா குரான் தான் இருக்கு, பாக்கி முக்காவாசி செல்லாச்சு கரையா தின்னு போச்சு. ஏடி குரானுக்கு நம்ம செஞ்சிருக்கிற மரியாதையை பாருங்க. விளங்குச்சுங்களா? நான் இடையில பேச்சு வந்துருச்சு, அதுக்காக சொல்லி இப்படி வாயில வந்துருச்சு. நீங்க எல்லாம் ஃபஜ்ர் தொழுதுக்கு கொஞ்சம் குரான் ஓதி விட்டு குளிச்சு விட்டு நாஷ்டா பண்ணிட்டு ஒன்பது மணி கரெக்டா கம்பெனிக்கு போயிடுறீங்களா இல்லையா? எதனால போறீங்க தா? அவரால் முதலாளின்னு ஒப்புக்கொண்டதுனால தான். ஒரு நாளைக்கு படுத்திருந்து பாருங்க, அது ஏதோ உடம்பு சௌரியம் இல்லை, சலுகை இருக்கு கம்பெனி, அது பேச்சு வேறு, வைத்தியம் சிகிச்சை எல்லாமே இருக்கு, அது பேச்சு வேறு. மாச கணக்குல நீங்க தூங்கிக்கிட்டு நான் சும்மா தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன், முதலாளின்னு வாயால சொல்லிக்குவேன், முதலாளின்னு நான் ஏற்றுக்கொள்வேன், ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு வந்தாலும் அலைவேன். அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்லவும் வேணாம், போர்டு போடவும் வேணாம், தப்லீக் செய்யவும் வேணாம், நான் முதலாளின்னு. வேலை செய்யறதா இருந்தா செய்யுங்க, நீங்க வாயால என்ன முதலாளின்னு சொல்லவே வேணாம், வேலையால நிரூபிச்சா கூட போதும் சொல்லுவாங்க. அப்ப நாம இன்னைக்கு முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி ஆண்டவனை எஜமானன் என்று சொல்லுகிறோம், அவனைத்தான் வணங்குவோம், அவனை அன்றி வேற ஒன்றை வணங்க மாட்டோம் என்று பறைசாற்றக்கூடிய நாம செயலால வணங்க இல்லைன்னு சொன்னா அவமதிச்ச மாதிரி ஆச்சா முதலாளி இல்லைங்களா? சொல்ற பாயிண்ட் வளர்ந்து. அப்ப நம்மளுடைய திருக்கலிமாவுக்கு நிரூபணம் அமல், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இதனால்தான் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளை கலிமா முந்தி ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், அப்பாயின்மெண்ட் தான் அது. என்ன வேலையில் அப்பதான் அடு அல்லாவுடைய அடிமையா பதிவு செஞ்சு சேர்ந்துக்கிட்டோம். அதுக்கு பிறகு நீ அடிமையா, நிச்சயமா நீ அடிமையா இருந்தா உன்னை சோதிப்பேன்ட்டான். ramadan வந்தா நோன்பு வைக்க சொல்லுவேன், அடிமையா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். தொழுகை இருக்கு, நீ எனக்கு அடிமை தானாங்கிறத அஞ்சு வேளை தொழுகைக்கு கூப்பிட்டு பாத்துக்குவேன், தொழுவுலன்னு சொன்னா திருட்டு பையனு தெரிஞ்சுக்குவேன். இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன், நான் தான் அல்லாவை எஜமான்னு சொல்லியிருக்கிறேன்னு. அட நீ சொன்னான்னா அகில உலகம் சொன்னா, நீ சொல்லாட்டி சொல்லாட்டி அவன் எஜமான் தான் சர்வலோகத்துக்கு. நீ எஜமான்னு சொன்னதுக்கு அத்தாட்சி கூடப்பா, நீ தொழுது காட்டப்பா. அதனால தோழர்களே, மார்க்க வரம்புகளை மீறாதீங்க. ஏதோ சில மனுஷன் யானைக்கு அடிசருக்குன்னு சொல்லுவான். எவ்வளவு நம்ம காலத்துல நம்ம தக்குவா செஞ்சாலும் சமயத்துல சில தவறு நிகழத்தான் செய்யும். அதை கருணை கடலான ரப்பு பொறுக்க காத்துக்கிட்டு இருக்கிறான். எந்த அளவுக்கு இந்த திருக்கலிமாவை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோமா? அப்ப அந்த கலிமாவை திருப்பி ஒருத்தர் சொல்றதனுடைய நோக்கம் என்ன? வயசுல ஒருத்தர பறந்துட்டா இப்ப திருப்பி திக்ரு செய்யறோமே, அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யா அல்லாஹ் உன்னை எஜமான்னு ஒப்புக்கொண்டதுக்கு பிறகு மறுபடியும் மாறு செஞ்சுட்டேன். அப்ப நான் திருக்கலிமா மூலமா உன்னிடத்துல செஞ்சு கொண்ட ஒப்பந்தத்தை நானே முறிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால ரப்பே நான் மறுபடியும் உன்னை எஜமான்னு இப்ப புதுசா ஏற்றுக்கிறேன். இப்ப மறுபடியும் நான் புதுசா உன்னை எஜமானு முடிவு செஞ்சுக்கிட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மறுபடியும் இனிமே உனக்கு நேர்மையா நடக்கிறேன். அப்ப இது திக்ராக ஒரு நூறு தடவை, ஐம்பது தடவை, முப்பது தடவை, மனுஷன் சக்திக்கு தகுந்தாப்புல ஆயிரம் தடவை. ஒவ்வொரு மகான்கள், அஷரஃப் அலி மௌலானா ஒரு இடத்துல எழுதுறாங்க, சில மகான்கள் மூச்சை இழுத்து அடக்கிக்கிறதா, ஒரு மூச்சை வாங்கி அடக்கி தம்மு கட்டிக்கிட்டு தம்மு கட்டிக்கிட்டு இருநூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிடுறாங்க.
ஒரு மூச்சுல தான் நம்மளால முடியல, மூக்க பிடிச்சி ஒரு மூச்சு நின்றாலே திணற ஆரம்பிச்சிடும். சில பேர் தூத்துக்குடியில அந்த முத்து குளிச்செல்லாம் எடுக்கிறாங்க, மூச்சை அடக்கி அரை மணி முக்கால் மணி நேரம் முடியுதா இல்லைங்களா? எமயமலை சாரல சில தபசிகள் உட்காந்துருக்கிறான், ஒரு நாளைக்கு ஒரு மூச்சு தான் வாங்குறான், ஒரு மூச்சு தான் விடுறான். அவன் வயசு நானூறு அறுநூறு அறுநூறு வயசு வச்சிருக்கான். ஏன்னா அவன் மூச்சுகளை சீக்கிரம் சீக்கிரம் விடாம ரொம்ப ஸ்லோவா விட்டுக்கிட்டு இருக்கிறான். அதனால நீண்ட காலமா உட்காந்து தபசிகள் சன்னியாசிகள் தான். அப்ப ஒரு மூச்சை வாங்கி சில மகான்கள் அடக்கிக்கிட்டு மறுமூச்சு விடுறதுக்குள்ள இருநூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க. அஷ்ரஃப் அலி மௌலானா எழுதியிருக்கிறாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஏன் அப்படி செய்யறாங்கன்னு கேட்டா, இதுக்கு முந்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மூச்சு அல்லாஹ்வை மறந்து போன மூச்சு, அல்லாஹ்வை அறியாத காலத்துல வாழ்ந்து நசீத்து கேட்காம நம்ம கெட்டு போயிருந்த காலத்துல எவ்வளவு மூச்சு மறந்து போச்சு, அதை ஈடு கட்டுறதுக்காக இப்ப ஒரு மூச்சுல இருநூறு திக்ரு செஞ்சா முந்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மூச்சு மறதியில போச்சு, அதுக்கு கஃபாரா ஆயிடுச்சான், அதுக்கு ஈடு ஆயிடுச்சா, அது அதுக்காக அப்படி செய்யறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம அந்த மாதிரி எல்லாம் செய்ய போறது இல்லை. ஏதோ வெள்ளிக்கிழமை ராவு, நான் நம்ம வீட்டுல வெள்ளிக்கிழமை ராவு வரக்கூடிய சகோதரர் ஏதோ வாழசுக்கு வர்ற பிள்ளைகளை வெள்ளிக்கிழமை ராவு வச்சு திக்ரு செய்யறது பழக்கம். என் பழக்கத்தை நான் இங்க விட்டு கொடுக்குறாப்புல இல்லை. யாருக்கும் பிரியம் இல்லாம இருந்துச்சு தயவு செஞ்சு ஜாலியா போய்க்கிங்க, அது பேச்சு வேற. ஆனா இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் உங்களுக்கு சிரமம் கொடுக்காம திக்ரு செய்வேன். அதனால நம்ம கல்பு சார்ஜ் ஆகும், பேட்டரி ஹயாத் ஆகும், பெரிய தரஜா கிடைக்கும், அதனுடைய சிறப்பை விளங்கிங்க. இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு யகூதியுடைய வாலிபன் நாயகத்துக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டான். அவன் யகூதியா தான் இருந்தான், யகூதியுடைய மகன். ஆனா அவனுக்கு என்ன வேலை, வந்து நெதோ யார சொல்லா ஏதாச்சும் வேலை இருக்கா, வேலை சொன்னா உடனே கேட்பான். அது வேற வாங்கிட்டு வா, அது செஞ்சுட்டு வா, கடத்தருக்கு போய் என்ன வேலை சொன்னாலும் கேட்பான். அவனுக்கு நாயகத்தின் பேர்ல ஒரு அலாதியான முஹப்பத். ஒரு நாள் திடீர்னு அருமநாயகத்துக்கு செய்தி கிடைச்சிச்சு, அவனுக்கு சக்கராத்து வந்துருச்சு, மவுத்து முடிகிருச்சுன்னு கேள்விப்பட்டுச்சு. அப்ப கருணையே உருவான நபி என்ன, ஒரு மனுஷன் கனிமா இல்லாம நரகத்துக்கு போறதுக்கு நாயக கல்வு தாங்காது, அந்த கருணை உள்ள தாங்காது. அப்ப தனக்கு அதுலயும் ஊழியம் செஞ்சவன், அதனால அந்த திரு உள்ளம் தாங்க இல்லை. இங்கே இருந்து அவசர அவசரமா போய் அந்த வாலிபருக்கு களிமா சொல்லி கொடுத்தாங்களாம். எப்பா போறது போற, நான் கொண்டு வந்த என்ன நபியா அனுப்பிச்ச அல்லாஹ் இந்த களிமாவை கொடுத்துக்கிறான், இதை ஒப்பு கொண்டு போயிடு, கியாமத்துல உனக்கு ஷஃபாத்து செய்யற பாக்கியம் கிடைக்கும், கரை சேர்ந்துருவேன் இந்த களிமாவை சொல்லி கொடுத்தாங்க. அவன் தகப்பன் முகத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். தான் தகப்பனுடைய அவனும் பக்கத்துல உட்காந்துருக்கிறான். என்ன தகப்பன் கோச்சுக்கிட்டா என்னடா இவ்வளவு காலம் இருந்து ஏன் மார்க்கத்தை விட்டு போறியான்னு கோச்சுக்குவான்னு தகப்பனுடைய முகத்தை பார்த்தான். அவன் தகப்பன் என்ன செஞ்சானா, இந்த பய வயசெல்லாம் mohammed நபிக்கிட்டே கடந்தவன், இப்ப நாம என்னது குறுக்க நிப்பானே, போறதே போறான், அவனுடைய ஆசையை நாம ஏன் கெடுப்பானே, உனக்கு பிரியமா தான் சொல்லி கேட்டான், இவ்வளவு அனுமதி கிடைச்சா விடுவானா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிவிட்டான். ரூஹு அடங்கிருச்சு. கருணை உள்ளம் படைத்த அந்த நாயகத்துக்கு வந்த ஆனந்தம். நமக்கு ஒரு ஆள் புதுசா islam த்துல வந்த சந்தோஷமா வருது.
ஏன் இருக்கிற ஆளே போதுமே islam த்துக்கு, புதுசா வேற யாரா? இந்த தப்லீக் ஜமாத்துல அவங்க கஷ்டப்பட்டு வேலையை விட்டு கடையை விட்டு அவன் ஆபீஸை விட்டு வடநாட்டை விட்டு தென்னாட்டுக்கு வந்து நம்ம ஊர்ல தொழுவாத ஆளை கொண்டாந்து பள்ளிவாசல்ல தொழுவ ரொப்புனா அந்த ஏற்கனவே தொழுவுறவன் சொல்றான், ஏன் இந்த தொழுவுற ஆளே போதுமே, புதுசா கொண்டாந்து ஹவுதுக்கு மோட்டர் வேற ஜாஸ்தியா போகுது, கரண்ட் ஜாஸ்தி ஜாஸ்தியா போகுது, மோதினாருக்கு வேலை ஜாஸ்தியா போகுது, மோதினார் வேற அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கூட்ட பேருக்கு எல்லாம் வர்ற ஜனங்கள் ஆளுக்கு ஆள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. allah கிருபை செய்யட்டும், புதுசா ஒரு ஆள் islam த்துல வந்தா அந்த கருணையே உள்ளம் படைத்த நாயகம், நரகை விட்டு விடுதலை செஞ்சு சொர்க்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறதுக்கு வந்த அந்த நாயகத்துக்கு தாங்க அதனுடைய உயர்வு தெரியும். அப்ப அந்த யகூதியுடைய வாலிபன் கலிமா சொன்ன உடனே ஆனந்தம் பொங்கி போயிடுச்சு நாயகம். விளங்குச்சுங்களா? சஹாபாக்களை கூப்பிட்டு குளிப்பாட்ட சொன்னாங்க, கஃனிட சொன்னாங்க, எல்லாம் செஞ்சாங்க. சஹாபாக்கள்லாம் தூக்கிக்கிட்டு சந்தாக்க மையத்தாங்கொலைக்கு கொண்டு போனாங்க. இருலோக ரட்சகரும் கூடவே போக ஆரம்பிச்சுக்கிட்டான் அந்த மையத்தை அடக்கிறதுக்கு. நரகவாதி சொர்க்கவாதியா போயிட்டாங்க. சந்தோஷம் வந்துருது நாயகத்துக்கு. என் உம்மத்துல நரகத்துக்கு போறவர்னு சொர்க்கத்துக்கு வந்துட்டானே, ஆனந்தம் வந்துருச்சு நாயகத்துக்கு. மையத்தாங்கொல்லைக்கு போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய திருப்பாதங்களை பூரணமாக பூமியில வைக்காம முன் ஐந்து விரல்களை ஊண்டி குதிங்கால்கள் ரெண்டையும் தூக்கிக்கிட்டே நடந்தாங்களாம். குதிங்கால தூக்கிக்கிட்டே நடந்தாங்களா சிரமத்தோட. அப்ப இதை சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இடையில மையத்து கூட போறதுனால பேசக்கூடாது. இப்ப நம்ம காலத்துல கூட ரொம்ப மக்கள் அதவு குறைவா, மையத்துடனே போகதா இருந்தா மௌனமாக திக்ரு செஞ்சு கொண்டே போகணும். allah இடத்துல அந்த மையத்துடைய ஹக்கில துவா செய்யணும். நாம செஞ்ச அந்த திக்ரு சலவாத்துடைய சவாபை இந்த மையத்துக்கு கொடுக்கணும், ஹதியா செய்யணும். இந்த மாதிரி செய்யணும். மௌத்தா போயிட்டா அடுத்த நாளைக்கு இவனுக்கும் வரலாம், அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஏன் அந்த வீட்டு சாப்பாடு எப்படி, ஆமா இவன் மௌத்தா போயிருக்கிறாரு, மூணு ஃபாத்தியாவுக்கு சோறு ஆக்குவானா, மையத்து கூட போறான் சோத்தை பத்தி பேசிக்கிறான், அவன் ஆகிறதுக்கு முந்தி நீ போயிட்டா. ஏதாவது ஒரு மையத்தை அடக்க போறது என்னத்துக்கு, மையத்தை அடக்க போறது என்னத்துக்குன்னா அந்த உணர்வு தனக்கு வரட்டும். அட இப்படி நமக்கும் ஒரு நாளைக்கு வரத்தானே செய்யும். குளிப்பாட்டுறது என்னத்துக்கு, குளிப்பாட்டும் போது போய் பாக்குறது என்னத்துக்கு, நம்மளையும் ஒரு நாளைக்கு இப்படி பலகையில வச்சிருப்பாங்களே, நான் நான் சொன்ன அந்த அகந்தெல்லாம் அடங்கி போயிடுமே, இந்த வாய் உதடெல்லாம் நின்று போயிடுமே, இப்படி ஒரு நேரம் நமக்கு வருமே, இதை சிந்திக்கிறதுக்காக மையத்தா கொல்லைக்கு போறதும், அட நமக்கு முன்னால இந்த வீடு என்னது ஒன்னதுன்னு சொன்னவன்லாம் இங்க வந்து படுத்து கிடக்குறானே, நாமளும் ஒரு நாளைக்கு வரத்தானே போறோம், இதுக்காகத்தான் தான் ஜியாரத்து செய்யறது. அதனால மையத்தாங்கொல்லையில உட்காந்து சாயா காப்பி குடிக்கிறது, பீடி சிகரெட் குடிக்கிறது, அங்கே உட்காந்து கொண்டகல்ல திங்கிறது மக்ரூஹுங்கிறது சன்மார்க்க தீர்ப்பு. மக்ரூஹுண்டா அதுல வெறுப்பு இருக்கு, அதாவது அவ்வளவு நல்லதல்ல. ஆனா இப்ப மையத்தாங்கொல்லையில களரி ஆக்குறான், அங்கேயே உட்காந்துக்கிட்டு பிரியாணி திங்கிறான், குஷ்கா திங்கிறான். கயிறு மையத்து கூட போகும்போது எப்படி மையத்து பணக்கார வீட்டு மையத்தா ஏழை வீட்டு முசாஃபிர்கள்லாம் ஏழைகள்லாம் சேர்த்து ஏழை வீட்டு மையத்தா என்ன செய்யுது, பசங்க எப்படி ஏதோ மருகையா மருந்தூத் ஃபாத்தியானா தருதுன்னா அட்டாணி ஒருத்தன் மருகையா மருதூத் ஃபாத்தியானா தருது, மூதேவி செத்தான் ஃபாத்தியாவும் இல்லை தருதும் இல்லைன்னா அந்த மாதிரி கோஷ்டியா இல்ல இருக்கிற பசங்க ஏதாச்சும் ஏழு ஃபாத்தியா பத்து ஃபாத்தியா நாற்பது ஃபாத்தியா செய்வானா, நமக்கு நாலு தடவை சோறு கிடைக்குமா, இதை கணக்கு பண்ணிக்கிட்டே போறான். அதுல சில பேர் இந்த வயசுலயா போறது, இவன் அல்லாவோட ரொம்ப இறக்கம் உள்ளவன், இது போற வயசா, இது சாகிற வயசா, இதெல்லாம் என்ன களிமாண்ட இவன் விளங்க இல்லை, என்ன சொல்றோன்னு விளங்க இல்லை. என்ன அட ஆறு பிள்ளைகள் இருக்குதாமே, இப்படி தெருவுல விட்டு போறாங்க, இவன் அல்லாவோட இவனுக்கு ரொம்ப இறக்கம், இவன் ரொம்ப இல்லைங்களா? இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பேசக்கூடாது. அவருடைய ஹக்குல துவா செய்யணும். யார மனைவி மக்களை விட்டுட்டு போனாலும் அவங்க ஹக்குல துவா செய்யணும். யா அல்லாஹ், இந்த மனைவி விதவையா போயிட்டா அவளுக்கு பொறுமையை கூட அல்லா, இந்த பிள்ளைகள் அனாதைகளா போயிட்டாங்க அவர்களுக்கு ரஹமத்து செய்யல்லா, இந்த மையத்துக்கு நீ கபர்ல அதாப லீக் அல்லா, இப்படி துவா செஞ்சுக்கிட்டே போகணும். மையத்து கூட போனா இடையில பேச்சு வந்ததுனால சொல்றேன், லிக்கிற செஞ்சுக்கிட்டே போகணும், அது பரக்கத்து இருக்கு. சரி, இதுவும் ஒரு இட பேச்சு தானே. ஏன்னா ஒரு பேச்சுக்கு பேச்சு வந்துட்டா அது சொல்லாம போனாலும் அந்த செய்தி விட்டு போயிடும், அதுக்காக சொல்லிவிட்டேன். இப்பதான் இருலோக ரட்சகர் அந்த யகூதியுடைய, யகூதி இல்லை இப்போ முஸ்லீம் ஆயிட்டாரு, முஸ்லீமான அந்த ஜனாதா உடனே போனா குதிங்கால தூக்கிட்டே போறான். இப்போ சஹாபாக்கள் இடையில பேச முடியல, ஏன்னா இப்பதான் சொன்னாங்களே பேசக்கூடாது, மௌனமா எல்லாரும் திக்ர் ஃபிக்ர்ல அடக்கி முடிஞ்சு. அப்புறம் கேட்டாங்க சஹாபாக்கள், எங்க தாயும் தகப்பன அர்ப்பணமாக தங்களுடைய காலில் எதுவும் வருத்தம் இருக்கா நாயகமே, காலை இப்படி தூக்கிக்கிட்டே நடந்தீங்களேன்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய அருமை தோழர்களே, என் காலில் எதுவும் வருத்தம் இல்லை, எதுவும் முள்ளு தக்கில, காயம் இல்லை, வலி இல்லை. இந்த வாலிபருடைய ஜனாசாவை அடக்குவதற்காக இவர் கலிமா சொல்லிவிட்டாரு, islam ஆயிட்டாரு, இவருடைய மையத்தை அடக்கிறதுக்காக வான மண்டலத்திலேருந்து மலக்குகளை ஏராளமான அல்லாஹ் அனுப்பிச்சு விட்டான், அவர்களுடைய நெருக்கடியினால நான் முழு காலம் வைக்க முடியலன்னு சொன்னான். allahu அக்பர். நீ islam ஆ பிறந்ததை பத்தி நீ கை சேதப்படுற என்ன? நான் அன்னைக்கு சொன்னேனே, ஒரு பையன் வேலை கிடைக்கலன்னு சொல்லி இப்படி சொன்னான், வானா வீட்டுல பிறந்தது நல்லா இருக்கும் நசீபு கட்டவன். allah islam த்துல பிறக்க வச்சு இந்த கலிமாவை கொடுத்துட்டானே, எவ்வளவு பெரிய சொத்து கொடுத்துட்டான் allah. இப்ப அந்த வாலிபரை அப்படி அவர் உயர்வை சொன்னோடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லா, அவன் கலிமா மட்டும் தானே சொன்னா உடனே மௌத்தாவும் போயிட்டான், தொழுவை இல்லை, நோன்பு இல்லை, ஜக்காத் இல்லை, ஹஜ் இல்லை, தஸ்பீ இல்லை, குர்ஆன் ஓதல, ஒண்ணுமே இல்லை, கலிமா சொன்னாரு மௌத்தா போயிட்டாரு. அவருக்கா இந்த மரியாதை என்றாரு. அவர் அந்த மௌத்தா போற நெருக்கத்துல கலிமா சொல்லி நான் கொண்டு வந்த கலிமாவை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்வை வணக்கத்துக்குரியவன் ஒப்புக்கொண்டு போயிட்டானே, அந்த ஒரே காரணத்துக்கு இவ்வளவு மரியாதை அல்லாஹ் செஞ்சான்னு சொன்னான். அப்ப அந்த கலிமாவை ஒப்புக்கொண்டு வாழ்நாளெல்லாம் அதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு ஐங்கால தொழுதுகிட்டு இருக்க நமக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும்? நமக்கு வர்ற மலக்குகள் நமக்கு தெரியலங்க. நம்ம முஸ்லிமான மையத்து போகும்போது அமரர்களும் வர்றாங்க, ரஹமத்துடைய மலக்கள் கூட வர்றாங்க. அன்னைக்கு கருணை நபி ஹயாத்தா இருந்ததுனால மலக்குகளை பார்த்துக்கிட்டாங்க, நமக்கு பாக்குற உணர்வு இல்லை, நமக்கு தெரிய இல்லை. அப்ப இது பாக்கியமா இல்லைங்களா? அப்ப இந்த திருக்கலிமாவை நான் இப்ப இதை பத்தி சொன்னா இந்த ஒரு ரவு பத்தாது, ஒரு மாசம் பத்தாது, அவ்வளோ இருக்கு குர்ஆன் ஹதீஸ்ல. உங்களுடைய உற்சாகத்துக்காக கொஞ்சோண்டு சொல்லிவிட்டேன். இப்ப நான் திக்ர் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் கொஞ்சம் நல்லா உட்காந்துங்க அமைதியா, ஏன்னா சிந்தனை சிதறாள் ஆகுது. லா இலாஹ இல்லல்லான்னு ஒரு தடவை சொன்னா என்னங்க, இதை ஒரு மலக்கு தூக்கிக்கிட்டு ஓடுறாராம் அல்லாஹ் கிட்ட, என்ன சொல்ல போறாரா அல்லாஹ் கிட்ட.
இவர் போய் இவர் வானமண்டலங்கள்ல ஏறும் பொழுது மேலேந்து வானமண்டலங்கள்ல இருந்து ஒரு மலக்கு கீழ் நோக்கி இறங்குறார். ரெண்டு பேரும் நடுவான்ல சந்திச்சுக்குவாங்க. சந்திச்சா அந்த மேலே கீழேந்து போற மலக்கு மேலேந்து வர்ற மலக்கு சம்பாஷணை செஞ்சுக்கிறாங்க. அந்த மேலேந்து வர்ற மலக்கு கேட்பாரா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இல்ல allah என்ன பூமிக்கு அனுப்பிச்சிருந்தான் தன் அடியார்களுடைய அமலை பாக்குறதுக்கு. ஒரு அடிமை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கல, இது allah கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லுவாராம் அவர். விளங்குச்சுங்களா? ஆமா, நீங்க போய் சொல்லி என்ன செய்வீங்க? இல்ல சொல்லி அந்த அடியானுடைய பாவங்களை மன்னிச்சிரு அல்லாஹ், வணக்கத்துக்கு பாத்திரம் உன்னை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றானே, அவனை மன்னிச்சிரு அல்லான்னு சொல்ல போறேன்னு சொல்லுவார் அவர். அதுக்கு அந்த மேலேந்து வர்ற மலக்கு சொல்லுவாராம், அவன் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்ன உடனே அவனை மன்னிச்சிட்டேன்னு அல்லாஹ் சொன்னா அதை தான் சொல்ல நான் வர்றேன்னு சொல்லுவாராம் அவர். அல்லாஹ் அக்பர். எங்க இருக்கு ஏத்தா நாம அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெருசா வழங்க இல்லை. நாம என்னமோ மேதாவியா போயிட்டோம், முத்தகையா போயிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். முஸ்லிமுக்கு பிரதானமான அன்பளிப்பு ஒண்ணு இருக்குன்னா மன்னிப்பு தான். என்ன ஏன்னா குறையில்லாத நேரம் இல்லை, தவறு செய்யாத நேரம் இல்லை. அப்ப நமக்கு இப்ப என்ன ஆகணும்? மன்னிப்பு கிடைக்கணும், சுத்தமாயிடும். அல்லாஹ் மன்னிச்சு விட்டா போதும்னு நினைக்கணும். தா மன்னிப்பு தான் பெருசு. அப்ப இந்த திருக்கலிமாவுல இவ்வளவு பெரிய பரக்கத்து இருக்குன்னு சொன்னா அல்லாஹு அக்பர். சரி, உங்களுடைய உற்சாகத்துக்கு இன்னொரு ஹதீஸும் சொல்லிப்படுறேன். அல்லாஹ்வுடைய அரிசிக்கு முன்னால ஒளிவுமயமான ஒரு தூண் இருக்குது. அரிசிக்கு முன்னால் நூறு ஒளிவால ஜோதிமயமா ஒரு தூண். இந்த துனியாவுல ஒரு அடிமை லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அரிசிக்கு முன்னால இருக்கிற அந்த தூணு குதிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ஜதுபுன்னு சொல்றது. சில பேர் திக்ரு செய்யும் போதே வஜது வந்துருது பாருங்க, வஜது ஜதுபுன்னு சொல்லுவாங்க, துளும்புதல் வந்துடும். அந்த தூணு குதிக்குமா? இங்க லா இலாஹ இல்லல்லான்னு நாம சொன்னா அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உஸ்குன், அமைதியாயிரு, ஏன் குதிக்கிற, என்னத்துக்கு நீ குதிக்கிற? அப்ப அந்த தூணு சொல்லுமா, அவ கைஃபா அஸ்குனு வலம் தகஃபில் லி காயிலிஹா, லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னானே, வணக்கத்துக்கு பாத்திரமா அல்லாஹ் தவிர யாரும் இல்லேன்னு சொல்றானே இன்னாடுமே, அவனை நீ இன்னும் மன்னிக்கலையே, அதனால நான் குதிக்கிறேன்னு சொல்லுமா. அவனை நீ மன்னிக்கணுங்கிறதுக்காக தான் நான் குதிக்கிறேன்னு சொல்லுமா. விளங்குதுங்களா? அப்ப அதுக்கு அல்லாஹ் சொல்லுவானா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவனை மன்னிக்கலன்னு தானே நீ குதிக்கிற, அந்த அவன் அவன் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவனை மன்னிக்கணும்னு எனக்கு நாட்டம் வந்துச்சு, அதனால தானே நான் சொல்ல வச்சேங்கிறானா அல்லாஹ். விளங்குதுங்களா? அப்ப அல்லாஹ் கருணை கடல். அவன் என்ன செய்யறான், நம்மளுடைய பாவ தோஷங்களை அழிக்கிறதுக்காக அல்லாஹ் அவனாகவே நம்மளுடைய கல்புகளை சில நல்ல நேரங்களை கொடுத்து நல்ல நாட்டங்களை கொடுத்து அல்லாஹ்வை திக்ரு செய்ய வச்சு பண்றான். இப்ப நம்மளை இந்த வெள்ளிக்கிழமை ராவு இங்க திக்ருக்கு ஒன்னா கூட்டி இருக்கிறான் அல்லாண்டா என்ன முடிவு தெரியுது?
நம்ம பாவங்களை
மன்னிக்க நாடிட்டான்னு தெரியுது இன்ஷா அல்லாஹ் தஆலா. அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் திக்ரு செய்யும் போது என்ன நினைக்கணும்? யா அல்லாஹ் என்னை மன்னிக்க நாடித்தான் உன்னுடைய திருநாமத்தை சொல்ல வச்சிருக்கிறேன், என் பேர்ல உனக்கு வெறுப்பு இருந்தா உன் பேரை சொல்ல விட மாட்டேன். இது உண்மை. அல்லாஹ்வுக்கு வெறுப்பு வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய பேரை சொல்ல விட மாட்டான் அல்லாஹ். அப்ப நம்ம பேர்ல வெறுப்பு இல்லைன்னு தெரியும். நாம பாவிகளாக பாவ தோஷிகளாக இருக்கிறோம். ஆனா நம்மளை மன்னிச்சுன்னு வந்து அல்லாஹ்வுக்கு ஒரு கருணை இருக்கு. அதனால அல்லாஹு தாலா நம்மளை தொழுக சான்ஸ் கொடுக்கறான், திக்ரு ஃபிக்ரு செய்ய சான்ஸ் கொடுக்கறான். அதனால இது ஒரு பாக்கியமாக கருதி எல்லாரும் சந்தோஷமா, நான் கொஞ்சம் உங்களுக்கு சிரமம் கொடுக்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ் தாலா.